என் அன்பு குழந்தையே உன் வாழ்க்கையில் நீ அதீத கஷ்டங்களை பார்த்திருக்கின்றாய் பலமுறை காயப்பட்டும் இருக்கின்றாய் அதனால் உன் இதயம் பலமுறை உடைந்தும் இருக்கின்றது சில வேளைகளில் தாங்க முடியாத கண்ணீர் வடித்தும் இருக்கின்றாய் குழந்தையே இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பாதையில் ஏற்பட்ட துயரங்கள் மட்டும்தான் குழந்தையே எதுவும் தொடர்ந்து நிகவும் என்று நினைக்காதே அப்படி நினைத்தாயானால் உன்னால் நகரவே முடியாது குழந்தையே இப்பொழுது நான் உன் கஷ்டங்களையும் கவலைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் முழுவதுமாக நீக்கி நீ நினைத்த வாழ்வை உனக்கு திணைக்க செய்வேன் உனக்காக ஒரு வழி கோருகிறேன் கவனமாக கேள் உன் சுமைகளை எல்லாம் குணிந்து நீ எல்லாம் அடைய வேண்டும் நீ நீ முழு நம்பிக்கையுடனும் உறுதியான பக்தியுடனும் என்னை பூரண சரணாகதி அடைய வேண்டும் என் குழந்தையே இதை தவிர நீ செய்யக்கூடியது வேறு எதுவும் இல்லை குழந்தையே அப்படியே என சகம்பு உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு திருப்பத்திலும் அகப்பட்டு தவிக்காமல் பத்திரமாக செல்ல நன்னை துணை புரிவேன் உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு சிறு சிறு விஷயத்திலும் தேவைகளை கண்காணித்து கொண்டு அவைகளை அப்பொழுதே நான் உனக்கு பூர்த்தி செய்து கொடுப்பேன் உன் தாயையோ தந்தையையோ எப்பொழுதாவது சந்தேகம் பட்டிருக்கின்றாயா நான் உன்னை கவனித்து இருக்கின்றேன் ஒவ்வொரு முறையும் உன் வேண்டுதல்களை வைத்த பின் இது நடக்குமா இது கிடைக்குமா என்ற சிறு சிறு சந்தேகங்கள் உன் மனதில் ஒழித்து கொண்டுதான் இருக்கின்றது பூரண சகதாலியானது என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருப்பது மட்டுமல்ல குழந்தையும் என் மீது முழு நம்பிக்கையோடு என் பாதங்களை இறுக பற்றி கொள்வதுதான் பூரண சகையாகதி என் அனைத்து துன்பங்களையும் மறந்து ஒரு முறை என் பாதங்களை இருக பற்றி கொள் குழந்தையே என் அன்னை உனக்கு துணையாக எப்பொழுதும் நிரழாக இருப்பேன் பிள்ளைகளுக்கு என்ன தேவை என்பதை நான் அறிவேன் நீ எப்பாதங்களை பற்றி பின் அடுத்த நொடியை என் வழியையும் வேதனையும் உன் உடல் வியாதிகளையும் விடுவேன் எல்லளவும் சந்தேகமே வேண்டாம் என் பாதங்களை இருக்க பற்றி கொள்ளும் ஒருவர் அதை கேட்டாலும் நான் கண்டிப்பாக தருவேன் இது என் சத்திய வாக்கு என் வாக்கு என்றும் பொய் ஆகாத குழந்தையை உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன் நல்லதே நீனே எப்பொழுதும் உனக்கு நல்லதே நடக்கும் இதை பற்றி கவலைப்படாதே உன் வராகியமும் நான் உன்னோடு தான் இருக்கிறேன் நல்லதே நினை நல்லதே நடக்கும்